iDream Murthy, Royapuram சட்டமன்ற உறுப்பினர். அனைவருக்கும் எனது மனமார்ந்த வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து, நம்முடைய ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலே நான் சட்டமன்ற வேட்பாளராக நிறுத்தப்பட்ட போது பொதுமக்களுக்கு பல வாக்குறுதிகள் தந்திருந்தேன். அந்த வாக்குறுதியின் அடிப்படையிலே ஒவ்வொன்றையும் நிறைவேற்றும் பணியிலே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களிடம் நான் குறிப்பாக வைத்த முதல் கோரிக்கை என்பது, 50 ஆண்டு கால பிரச்சனையான போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை எப்பாடுபட்டாவது நிறைவேற்றி தர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருந்தேன். அந்த வேண்டுகோளினுடைய அடிப்படையிலே நம்முடைய மாண்புமிகு திராவிட மாடல் ஆட்சி நாயகர் தானே தலைவர் தளபதி அவர்கள் அதற்கான உத்தரவை பிறப்பித்து 2022 செப்டம்பரிலே அதற்கான பூமி பூஜை போடப்பட்டு கடந்த 2.5 ஆண்டுகளில் மிகுந்த சிரமமான கடினமான ஒரு பணி, அந்த பணியை நிறைவு செய்து ஆகஸ்ட் 18, 2025 நம்முடைய மாண்புமிகு துணை முதல்வர் அவருடைய திருக்கரங்களால் அந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை திறக்கப்பட்டுள்ளது. இந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை பற்றி சொல்ல வேண்டும் என்றால், தினந்தோறும் 47 ட்ரெயின்கள் அந்த கண்ணன் தெருவையும் போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை பிரிக்கக்கூடிய இடமாக அந்த இடம் அமைந்துள்ளது. அந்த இடத்துல பல உயிரிழப்புகள் தொடர்ந்து ஏற்பட்டு வந்தது. காரணம், அந்த அடிக்கடி ரயில்வே கேட்டுகளை மூடி மக்கள் ஆம்புலன்ஸ் உள்ளே இருந்து வெளியே வர முடியாத ஒரு ஆபத்தான சூழ்நிலை ஒரு பக்கமும், மற்றொரு புறம் கர்ப்பிணி பெண்கள் வெளியே வர முடியாத சூழ்நிலையும், இப்படி தொடர் உயிரிழப்பை கண்டு கொண்டிருந்த ஒரு சூழ்நிலையிலே அந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை எப்படியாவது விரைந்து முடித்து தர வேண்டும் என்று அந்த பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருந்தார்கள். ஆனால் 50 ஆண்டுகளாக அந்த வேலை நிறைவு பெறவில்லை. நம்முடைய கழக ஆட்சி வந்தவுடன் நான் தேர்தல் வாக்குறுதியாக நான் சட்டமன்ற உறுப்பினரானால் கண்டிப்பாக போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை அந்த திட்டத்தை மிக சிறப்பாக நிறைவேற்றி தருவேன் என்று வாக்குறுதி தந்திருந்தேன். அதன் அடிப்படையிலே சட்டமன்றத்திலே என்னுடைய கன்னி பேச்சிலேயே போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் கோரிக்கை வைத்திருந்த அடிப்படையில் உடனடியாக 2022 செப்டம்பரிலே பூஜைகள் போடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டு இப்பொழுது மக்களுக்கு மிகுந்த வசதியோடு இருக்கக்கூடிய இந்த ரயில்வே சுரங்கப்பாதை அமைந்துள்ளது. இந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை என்பது கிட்டத்தட்ட 23 கோடி ரூபாயில் திட்டமிடப்பட்டது. பிறகு அந்த திட்டம் மெட்ரோ வாட்டர், டிரைனேஜ் போன்ற பிரச்சனைகள் காரணமாக முடிக்கும் போது 31.28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த சுரங்கப்பாதை நாம் என்னென்ன வசதியெல்லாம் கேட்டிருந்தோமோ, 85 HP motor pump பொருத்தப்பட்டு மழை எவ்வளவு பெய்தாலும் அந்த சுரங்கப்பாதையிலே தண்ணி எக்காரணம் கொண்டு நின்றுவிடக்கூடாது என்பதற்காக கூடுதலான வசதிகள் செய்யப்பட்டு சிசிடிவி கேமரா வைக்கப்பட்டு அங்கே அருகாமையிலே 12,000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகிய பூங்கா கட்டப்பட்டு கிட்டத்தட்ட 31.28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அந்த சுரங்கப்பாதை திறந்து வைக்கப்பட்டுள்ளது. 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு ஒரு மாபெரும் தீர்வு ஏற்பட்டது என்று இன்றைய தினம் அந்த போஜராஜ நகர் பகுதி மக்களும், மின்ட்டு மாடர்ன் சிட்டி பகுதி மக்களும், சீனிவாசபுரம் பகுதி மக்களும், அட்டில் கிரவுண்ட் பகுதி மக்களும் தினந்தோறும் அந்த பாதைகளை சிறப்பான முறையிலே பயன்படுத்தி ஒரு 50,000 பேர் எந்த விதமான சிரமமும் இன்றி இன்றைக்கு அந்த பாதை கடந்து செல்கிறார்கள் என்றால் அந்த பாதை கடந்து செல்வதற்கு மிக மிக முக்கியமான காரணம், ஒரு திட்டத்தை எடுத்துக்கொண்டால் அந்த திட்டத்தை குறிப்பிட்ட கால வரையறைக்குள் சிறப்பாக செய்திட வேண்டும் என்ற முனைப்போடு கிட்டத்தட்ட 200 முறை அந்த இடத்தை ஆய்வு செய்து அங்கு ஏற்கனவே என்னென்ன காரணங்களால் அந்த பணி சரியாக நடைபெறவில்லை என்பதை முறையாக ஆய்வு செய்து ரயில்வே துறையிடமும் அதே போல பெட்ரோல் கம்பெனி CPCL, BPCL போன்ற கம்பெனிகளிடமும் முறையாக முறையிட்டு அவர்களையும் ஒருங்கிணைத்து அதே போல கழிவுநீர், குடிநீர் குழாய், மாநகராட்சி பிரிட்ஜ் டிபார்ட்மெண்ட் அனைவரையும் ஒருங்கிணைத்து வாரத்திற்கு 2 முறை அல்லது 3 முறை அதிகாரிகளை அழைத்து ஆய்வு செய்து எப்பொழுதெல்லாம் அந்த சுரங்கப்பாதை பணிகளில் தொய்வு ஏற்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் அந்த தொய்வினை சரி செய்து மழைக்காலங்களிலே இடையிடையிலே அந்த வேலையை நிறுத்த வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதையும் நிறுத்தி அந்த மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்றைய தினம் அந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதை 50 ஆண்டு கால பிரச்சனை தீர்வு செய்யப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியோடு உங்களிடம் தெரிவித்து, இப்படி பல்வேறு திட்டங்கள் ராயபுரம் சட்டமன்ற தொகுதியிலே நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே நம்முடைய மாண்புமிகு தானே தலைவர் தளபதி அவர்களும் என்னை ஒவ்வொரு முறையும் பார்க்கக்கூடிய நேரங்களிலெல்லாம் இந்த போஜராஜ நகர் சுரங்கப்பாதையை எப்பொழுது முடிப்பீர்கள் என்று கேள்வி கேட்டு அந்த வேலை நடைபெறுவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த துணை முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே மனமார்ந்த நன்றியினை தெரிவித்து வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.